தாயன்பை ஒரு மனிதன் விவரித்து சொல்ல முடியாது. தந்தையினுடைய அன்பையும் கூட சில நேரத்தில் விவரித்து சொல்ல முடியாது. இதைவிட மேலாக படைத்தவனுடைய அன்பை நீங்க எந்த காலத்திலும் விவரிக்க முடியாது. அப்படி விவரிக்கவும் இயலாது, விவரிக்கவும் முடியாது, விவரிக்க இயலாது, முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு சில பல நேரங்களில் மனிதனின் மீதும் இன்ன பல படைப்புகளின் மீதும் இருக்கிறது சகோதரர்களே. அதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் வார்த்தையாக இல்லாம காட்சி பொருளா ஒரு தடவை விவரித்தாங்க. புகாரி முஸ்லிமில் இடம்பெற்ற ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஒரு சம்பவம். கைதிகளுக்கிடையே ஒரு பெண் அறக்க பறக்க ஓடி வருகிறாள். ஏன் அப்படி ஓடி வர்றான்னு சொன்னா, அந்த கைதிகளுக்கு இடையே இருந்த ஒரு குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பித்தது, பெரும் குரல் எடுத்து அழ ஆரம்பித்தது. அந்த கைதிகளுக்கு மத்தியில் அவள் அங்கும் இங்கும் அலைவாய்ந்தாள். ஒருவருடைய கையில் அவளுடைய குழந்தையை பார்த்த உடனேயே தட்டி பறித்தவளாக நெஞ்சோடு அந்த குழந்தையை அணைத்து ஆசுவாசப்படுத்தி பப்ளிக்கின் கூட பார்க்காம பால் கொடுக்க ஆரம்பித்தாள். இந்த நெகிழ்வான காட்சியை கண்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த பெண் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எப்படி சாத்தியம்? இலக்கணத்தை மீறி ஆண்கள் இருக்கக்கூடிய இந்த சபையிலே தான் பெற்ற பிள்ளை பசியாக இருக்கிறது என்பதை மட்டுமே நோக்கமாக வைத்து அவள் பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். அப்படி இரக்கமே உருவான இவள் எப்படி தன் பிள்ளையை நெருப்பில் எறிவாள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும்போது, இந்த காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் அன்புக்கு உதாரணமாக சொன்னார்கள். இவள் எப்படி தன் பிள்ளையின் மீது கரிசனையும் அக்கறையும் அன்பும் வைத்திருக்கிறாளோ அதைவிட மேலாக பன்மடங்கு அல்லாஹ் தன் அடியார்கள் மீது வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மாஷா அல்லாஹ், அல்லாஹு அக்பர். அப்படியே உணர்ந்து கொண்டாங்க சஹாபாக்கள், அப்படியே உணர்ந்து கொண்டாங்க. மேலும் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லவ்ஹுல் மஹ்ஃபூத் எனும் அந்த பதிவேட்டிலே என் கோபத்தை விட என் அன்பு மிகைத்து விட்டது என்று அல்லாஹ் சொல்வதாக. அல்லாஹ் அக்பர். அன்பையெல்லாம் புரிந்து கொள்ளவே முடியாது. ரப்புடைய காட் லவ், அன்பை புரிந்து கொள்ளவே முடியாது. மனிதன் பெரிய அளவுக்குள்ள நன்றி கெட்டவன். அல்லாஹ் அப்படி அல்ல சகோதரர்களே. அவன் ஒன்றை செய்தானேயானால் 10 தருவான், 10 செய்தானேயானால் 100 தருவான், 100 செய்தானேயானால் 1000 தருவான். தனக்காக அவன் ஒரு ஜான் நடந்து வரும்போது அவனுக்காக ஓடோடி வரக்கூடிய ரப்பு. அவனை புரிந்து வாழ்வோம், அவனை திக்ரு செய்வோம், அவனை ஃபிக்ரு செய்வோம், தொழுவோம். ஏன்னா தொழுகை அப்படின்றது ரொம்ப உயிரானது.
அவன் ரொம்ப எதிர்பார்ப்பது தொழுகை தான், அதிலும் அதிகமாக சஜிதாவை எதிர்பார்க்கிறான்றாங்க. அதிக சஜிதாக்கள் தொழுகையில தானே இருக்கு சகோதரர்களே. அதை நாம என்ன செய்யக்கூடாது, கைவிடக்கூடாது. நாம நம்முடைய ரப்புடைய அன்பை நம்ம உள்வாங்கி நடந்தோம்னு சொன்னா அவனும் நம் மீது வைத்த அந்த அன்பை பரிபூர்ணமான முறையில் என்ன செய்வான், ரப்புல் ஆலமீன் கொண்டு செலுத்துவான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா.